ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். சண்டே ஸ்பெஷல் வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு காலையில டிஃபன் என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்த பொரியலும் முட்டை தோசையும். ஆட்டு ரத்த பொரியல் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. எங்க அம்மா வீட்டில் இருக்க தண்டிக்கும் அதை அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க ஞாபகமாக தான் நான் இந்த டிஷ்ஷை செய்கிறேன். குழந்தைங்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க சமைச்சு கொடுத்தா ஆரோக்கியமான உணவுகளை நம்மளும் சமைக்கணும், அதை விட்டுறக்கூடாது அவங்க இல்லைன்றதுக்காக. சரிங்களா? வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் வத்தல், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடணுங்க. வதக்கின பிறகு ஆட்டு ரத்தத்தை ஒன்று கைட்டையேவும் அதை நொறுங்கலாக பிசைஞ்சு விட்டுக்கிடணும், இல்லைன்னா கரண்டிட்டையே கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிடலாங்க. அதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, மூடி வச்சும் வேக வைக்கக்கூடாது. இதோட சேர்த்து ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. கிளறி விடவில அதில் தண்ணியெல்லாம் வெளியில வருங்க. அதுலேயே கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் போகுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மிளகு பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் நான் மிளகு பொடி சேர்க்கலைங்க, ஏன்னா முட்டை தோசை போட்டிருக்கிறதுல நான் மிளகு பொடி சேர்த்துருக்கிறதுனால ரத்த பொரியில வந்து சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக நல்லாவே இருக்கும். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை மீண்டும் ஒரு தடவை போட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அது வடைச்சட்டியில் வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால சிம்மில் வச்சு கிளறுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் அப்படியே அப்படியே இருந்துச்சுங்க. அம்மா எப்படி இருந்து சமைச்சு கொடுத்துருப்பாங்களோ அதே டேஸ்ட் இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. காலையில டிஃபன் ஆட்டு ரத்த பொரியலும் தோசையும் சாப்பிட்டாச்சுங்க. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தாங்க. வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, இது நாலே பொருள் மட்டும்தான் நாங்கள் எப்பவும் அரைச்சிக்கிடுவோம். வேற எந்த பட்டை சோம்பு இதெல்லாம் போட மாட்டோம். இந்த நாலு பொருளை மட்டுமே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடணும். எடுத்ததுக்கு அப்புறமா குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா அதை வதக்குங்க. வதக்கின பிறகு சிக்கன் பீசஸையும் கோழிக்காலையும் சேர்த்துக்கிட்டேங்க. அதை சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறகு இந்த மண்ணீரலையும் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த மண்ணீரல் கல்லீரலை சேர்த்த பிறகு குக்கரில் நாலே நாலு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். மண்ணீரல் கொஞ்சம் வேகிறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும், அதனால் நீங்கள் கூட ஒரு விசில் வச்சுக்கிடலாம். இந்த பக்கம் சிக்கனை பொரிச்சுட்டேங்க. உப்பு தயிர் பொடி போட்டு அது அரை மணி நேரம் ஊற வச்சு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கரில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்ப தாளிச்சிட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி தான் பார்க்க போறீங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் குடமிளகாய் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காயும் போட்டிருக்கேங்க. அதை எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடையும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேங்க. வெள்ளைப்பூடும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சதுக்கு அப்புறமா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கி விடணுங்க. வதக்கி விட்ட பிறகு சிக்கன் பீஸை சேர்த்துக்கோங்க. நான் வந்து லெக் பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நாலு லெக் பீஸ் போடுறேன். நாலு லெக் பீஸுமே அது உடஞ்சிராம வேகணுங்கிறதுக்காக அரை வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இல்லைன்னா எலும்பு மட்டும்தான் வெளியில் வரும், சதம் மட்டும் பிரியாணியில் ஆட் ஆயிரும். அதுக்காக வெளியில் எடுத்து வச்சிடணும். அரை வேக்காடு வேகவும் சிம்மில் வச்சு தண்ணி ஊற்றாமல் அந்த மசாலாக்குள்ளேயே வேக வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு அந்த லெக் பீஸை வெளியில் எடுத்து வச்சிருங்க, உடஞ்சிராம. இப்போ நான் வந்து ஆட்டு கொழுப்புன்னு கொஞ்சம் கேட்டு வாங்கி அதை பிரியாணியில் ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் குடலை அந்த ஆட்டு கொழுப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா மல்லி புதினா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரைஸை போடுங்க. அரிசியை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு கடைசியாக அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி எடுக்கிற அரிசிக்கு தகுந்த மாதிரி அளவு தண்ணி வச்சுட்டு திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் விடணுங்க. எண்ணெய் விட்டு ஒரு கலர் கலரிட்டு கடைசியாக நம்ம எடுத்து வச்ச லெக் பீஸ் இருக்கு இல்லையா, அரைப்பாதியாக வெந்தது, அதை மேலே போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணி ஹையில் ஒரு விசிலும் சிம்மில் ஒரு விசிலும் வச்சிங்கன்னா ரெண்டு விசில் தாங்க பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி ரொம்பவே டேஸ்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்ப தாளிச்சிட்டு இந்த பக்கம் குக்கரை க்ளோஸ் பண்ணதை எடுத்தோம்னா பிரியாணி ரெடி. திரும்பவும் அந்த லெக் பீஸை வெளியே எடுத்து வச்சுட்டு தான் ரைஸை கலருனேன். கலர்னதுக்கப்புறம் லெக் பீஸை மறுபடியும் ஆட் பண்ணிக்கிடலாம். அது உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இத்தனை இது ப்ராசஸ்ஸு. குழம்பு தாளிச்சாச்சு, தயிர் பச்சடி வச்சாச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியதுதான். வாழை இலை போட்டு நான்வெஜ் சாப்பிட்டாதான் ரொம்பவே அருமையாக இருக்கும். நாங்கள் இன்னைக்கு வாழை இலை தான் வச்சு மைசூர் பாக், லட்டு, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, chicken sixty five and chicken biryani and chicken gravy வச்சு சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறம் என்ன, கூல்ட்ரிங்க் தான். கூல்ட்ரிங்க் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால் கூல்ட்ரிங்க் சாப்பிட்டோம். லெமன் சோடா எடுத்துக்கிட்டோம். கூல்ட்ரிங்கும் சாப்பிட்டாச்சு. நைட்டு டின்னருக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பும் தோசையும் திரும்ப தோசை ஊற்றி நைட்டு டின்னரையும் முடிச்சாச்சுங்க. உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, லைக் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம வீடியோஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you so மச்சுங்க.